மேடைக்கு வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க? ராம் சார் அப்படி இப்படி, அவர் மாதிரி ஒரு டைரக்டர் இல்லை சார், கோச்சிக்காதீங்க சார், அவ்வளோ சொன்னாங்கல்ல சார். ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், நான் படத்தை பற்றி பேசலை. ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன், நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காட்டில். சார் லொக்கேஷன் வந்துருங்க அப்படின்னாரு. அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னையில் யாருமே லொக்கேஷன் நம்ம கூப்பிட மாட்டாங்க, ஷூட்டிங்க்கு தான் வர சொல்லுவாங்க. ஏன்னா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றாருன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன். ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க, சார் ஃபஸ்ட்டு டே அவர் இம்ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு டே போனேன், லொக்கேஷன் போனேன். லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. அந்த ஏணியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு. ஒரு ஏணி இருந்தது. ஃபஸ்ட்டு டே வேறு இல்லை, அவ்வளோ பெரிய டேரக்டரு. சார் அதெல்லாம் பெரிய மேட்டரா சார் அப்படின்னு தூக்குனா ஒரு நாற்பது கிலோ அந்த ஏணி. சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னாரு. செம்ம வெயிட்டாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்னேன். அது ஷூர் அப்படின்னாரு. என்ன இவ்வளோ கேட்குறாரு? ஷூர் தான் சார் அப்படின்னு. இந்த ஏணியை தூக்கிட்டு தான் சார் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் வரும், அதை தாண்டி காட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ராக்கே இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்குது. உடனே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டேன், இப்போ கொஞ்சம் தயவுசெய்து இந்த ஏணி வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு. இவர் என்ன கேட்டால் எதாவது ப்ராப்ளம் ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார், ரெடி. காலைல ஷூட்டிங் சார், காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது, அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏணியை தூக்கிட்டு போகிறேன் நான். கேமரா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரில. சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க. நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன். ஃபஸ்ட்டு டேயில் சரி என்னன்னா சார் அவர் இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது. ட்ரெயின் பண்ணோடனே நான் வந்து அந்த அந்த கல்லுலாம் இருக்குல்ல தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன். கட்டுக்கிட்டு யாரும் சொல்ல அஞ்சு நிமிஷமாக யாருமே வரவே இல்லை. அப்புறம் ஓடி வர்றார் ராம் சார். வந்த உடனே சிவா கலக்கிட்டீங்க சூப்பர் சொல்ல போகிறான்னு பார்த்தா ஆ அப்படின்னாரு. என்ன அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னாரு. ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னாரு. இது நீ நல்லா பண்ணலன்னா பரவாயில்ல, இந்த ஏனிக்கு நீ என்ன தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல, ட்ரெயின் கலரே பிடிக்கல நான் என்ன பண்ணுறது? ஆ ட்ரெயின் கலர் பிடிக்கலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இன்னொரு ட்ரெயின் வருது சார் அப்படின்னு. திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஸோ உடனே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு திருப்பி ஒரு எயிட், ஆ சார் ட்ரெயின் வருது சார். திருப்பி அங்கே ட்ரெயின் வர டைமும் நான் போகிற டைமும் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் சார். திருப்பி போகிறேன். திருப்பி போய் நின்றேன்னா பாலக்காட்டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின், காலையில் போகிற ட்ரெயின் எம்டியாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, இவன் ஏன் நான் கேமராவே இல்லாமல் ஏனியோட தனியாக நிற்கிறான் அப்படின்ட்டு அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தன் கத்துறான் ஒருத்தன்.
எனக்கு ஆமாம் அசிங்க அசிங்கமாக வருது வாயில. டேய் தயவுசெய்து நான் உனக்கு ஒரு ஆய் சொன்னேன்னு வச்சுக்க, இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணேன்டா அப்படின்ட்டு. ஸோ அது வேறு பயமாக இருக்குது. அவன் வேறு அப்படி போகிறான். அங்கே என்ன பேச மாட்டீங்களா, அவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்றான் ஒருத்தன். இப்போ இவனை பார்க்கறதா இவனை திட்டுறதா, அன்றைக்கி ரொம்ப வருத்தப்பட்டேன். அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நினச்சி அன்றைக்கி வருத்தப்பட்ட ஒரு நாள் சார் அன்றைக்கி நான். ஸோ அப்படி போச்சு. ட்ரெயின் பார்த்த உடனே அப்பா ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தள்ளி உள்ளே போனேன். ஓடி வந்தார். சார் ட்ரெயின் போச்சு, நீங்கள் ஏன் சார் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா, சார் எப்பவுமே ட்ரெயின் போனால் அப்படி பார்த்து தானே சார் போவோம் அப்படின்னா, ஆ அது பின்னாடி ஒரு கேமரா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாளைக்கு டெல்லியிலேருந்து ஒரு ட்ரெயின் வருது சார் அப்படின்னு. இதுதான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன கேட்டாரா, அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னா, சென்னை டுவெண்ட்டி டூ கற்றது தமிழ் ஒரே டைம் தான் வந்தது. அதுலேருந்தே படம் பண்ண படம் பண்ணனாரு. நானும் அதை நம்பிட்டேன், என்னை எவ்வளோ நம்புற, அதை எவ்வளோ லவ் பண்ணுறேன்ட்டு. ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சார், பாலக்காடு எப்படி வெயிலாக இருக்குன்னு பார்த்துங்க. கூப்பிட்டாரு, சார் நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் எது சார் அப்படின்னு கேட்டார். சார் சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார், இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால. அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்திருக்கும் சார். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறீங்க, at least two and half minutes. நமக்கு என்னென்னா இவ்வளோ பெரிய டைரக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரே, என்ன சார் ஷார்ட் அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வெயிலில் படுத்திருக்கீங்க. அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்திருக்கேன். கேமரா எங்கேருந்து வருதுன்னா ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்குது, அங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது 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 வருது, ரெண்டரை இல்லை மூன்றரை நிமிஷமாக வருது. இப்போ இது வந்துருச்சா, நான் கண்ணு திறக்கலாமா ஒன்றுமே தெரியல. கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு கேமராக்கு மேலே சூரியன் வேறு இருக்குது. எதுனா கண்ணை திறந்து திருப்பி ஒன் மோர் வேறு போயிட்டு வரேன் போட்டால் அன்றைக்கி தான் என்ன என் கூட இருக்காங்களே என் டீம், இவ்வளோ ஜாலியாக நான் அவங்கள பார்த்ததே இல்லை. கை தட்டுறான் பாருங்க, அவன் என் டீம் தான். ஐயோ ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு. Thank you so much sir.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.